வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க போகும் பதிவு பூஜை சாமான்கள் மற்றும் நெய்வேத்தியத்தை எவர் சில்வர் தட்டுகளில் வைக்கக்கூடாது. நம்மளுடைய தலைப்பு அதுதான். அப்போ எந்தெந்த தட்டுகளில் வைக்கலாம் அப்படிங்கிற முழு தகவல். இப்படி பண்ணுறதுனால என்ன பிரச்சனை ஏற்படும், அதை சரி செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பண வரவு வரும், செல்வ செழிப்பாக இருப்போம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழு தகவலாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, பூஜை சாமான்களை எதற்காக எவர் சில்வர் தட்டுகளில் வைக்கக்கூடாது? ஃபஸ்ட்டு பூஜை சாமான்கள் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய பூஜை சாமான்கள்னா தீபாரண தட்டு, நம்மளுடைய விளக்கு, இப்படி எல்லா விதமான பொருட்களுமே நமக்கு பூஜை சாமான்கள் தான். அந்த பூஜை சாமான்கள் மட்டும் நம்மளுடைய பிரசாதம், அதாவது நெய்வேத்தியம், சாமிக்கு படைப்ப நெய்வேத்தியத்தை நம்மளுடைய எல் எவர் சில்வர் தட்டுகளில் வைக்கவே கூடாது. அது ஒரு பெரிய அபசகுணம். இதை வந்து நம்ம எப்போவுமே செய்யக்கூடாது. இதை செய்வதனால நம்மளுக்கு என்ன ஏற்படும்னா, நமக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு பண கஷ்டம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை இப்படி நமக்கு ஏற்படும். நம்ம ஒரு கலசம் வச்சு ஒரு பூஜை பண்ணால் கூட நம்ம என்ன தட்டில் வைக்கும்? எவர் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு கலசத்துக்கு பயன்படுத்துகிற அந்த குடமாக இருக்கட்டும், இல்லை ஒரு செம்பாக இருக்கட்டும், நம்ம சொல்கிறோம்ல எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதை நம்ம பயன்படுத்தும் போது, அதுவும் புனிதமான பூஜை பொருட்களை வைக்கும்போது, இல்லை புனிதமான தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் படைக்கிற இடத்துல நம்ம எவர் சில்வர் தட்டுகளை பயன்படுத்தக்கூடாது. அது வந்து நமக்கு செலவுகளையும் கடன்களையும் மன உளைச்சலையும் துன்பத்தையும் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அப்போ நம்ம எதில் வைக்கலாம், அதை அப்படியே நம்ம பார்க்கலாம். நம்ம பூஜை சாமான்களை வந்து வெள்ளி தாம்பலங்களில் மற்றும் வெள்ளி தட்டுகளில் வச்சு பயன்படுத்தும் போது நமக்கு நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நிம்மதி, நம்ம வருமானம் வந்து நிரந்தர வருமானம் வந்துகிட்டே இருக்கும் நமக்கு. அது நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, பூஜை பொருட்களை வச்சு நம்ம பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, வெள்ளி தட்டுகளில் பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பித்தளை தட்டுகள்லையும் நம்ம பயன்படுத்தலாம். பித்தளை தட்டுகள்லையும் பயன்படுத்தும் போதும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நிரந்தர வருமானம், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கும். அதுக்கடுத்து செம்பு தட்டுகளையும் நம்ம பயன்படுத்தலாம். செம்பு பயன்படுத்தும் போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்கடுத்து வெண்கல தட்டுகளும் பயன்படுத்தலாம். வெண்கல தட்டுகள்லையும் வைத்து நம்ம பூஜை பொருட்களை வைக்கிறது, நெய்வேத்தியத்தை வைக்கிறது, பய சமைக்க சாமிக்கு வந்து படைக்கிறது, இப்படியான பொருள் நேரத்தில் வந்து பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த இந்த வகையான தட்டுகளில் மட்டும்தான் நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, பூஜை பொருட்களை வைத்து பயன்படுவதாக இருந்தாலும் செய்யணுமே தவிர எவர் சில்வர் தட்டுகளில் வச்சு பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு நிம்மதியில்லாத வாழ்க்கை, ஒரு கடன் கடன் பிரச்சனை, ஒரு நிரந்தர வருமானம் இல்லாமல் நமக்கு அப்படியே ரொம்ப ஒரு மனவேதனை, ஏதாட்டும் பிரச்சனை அடுத்தடுத்து வந்துடுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் குறைஞ்சி நம்ம செல்வ செழிப்பாக பண வரவு அதிகரிக்கணும், நிம்மதியான வாழ்க்கை, நிரந்தர வருமானம் வரணும்னா நான் சொன்ன மாதிரி உங்கள் பூஜை பொருட்களை வெள்ளி, பித்தளை, செம்பு, வெண்கலம் இந்த மாதிரியான பொருட்களில் வச்சு தட்டுகளில் வச்சு பயன்படுத்தும் போது உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப சேஞ்சஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்கள் பயன்படுற மாதிரி மத் மற்ற உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெறும் வகையில் நீங்கள் பண்ணுங்கள். அது அதனால உங்களுக்கு இன்னொரு புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் இப்படி ஷேர் பண்ணுறது மூலியமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு நல்லதை செ சொல்கிறது மூலியமாக அந்த பலனும் உங்களே வந்து சேரும். வாழ்க வளமுடன். நன்றி.